ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு வீட்டில் DB box வைக்கிறதுக்காக நம்ம வந்திருக்கிறோம். ஃபுல் வயரிங் நம்ம தான் எடுத்துருக்குறோம். அதில் வந்து Legrand பிராண்டில் வந்து DB box வைக்க போகிறோம். டபுள் டோர் வைக்கிறோம். 8 way DB box வந்து டபுள் டோர் வைக்கிறோம். இந்த DB பாக்ஸை வந்து நீங்கள் வந்து பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. Legrand பொறுத்தவரை ப்ராப்பராக neutral link, earth link, plus வந்து இதில் உள்ள அசசரிஸ் எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து கொடுத்துருவாங்க. பார்த்தீங்க அப்படின்னா அதை வச்சுட்டு சிமெண்ட்டு படாமல் இருக்கிறதுக்கு இப்போ மாஸ்கிங் சீட்டும் சொல்லி நமக்கு கொடுத்துருவாங்க. எல்லாமே இந்த பிராண்டில் எப்படி இருக்குன்னா ப்ராப்பராக வந்து இருக்கும். இதுதான் Legrand brand. Front door இதுதான். இதை வந்து நீங்கள் பாருங்கள். பார்க்கறதுக்கும் அவுட்லுக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு ப்ரீமியம் லுக்கு வந்து கொடுக்கும். ப்ளஸ்ஸு குவாலிட்டி வைஸும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இருக்குது. அதர் கம்பெனி பார்க்க சொல்ல, லோக்கல் பிராண்டு பார்க்க சொல்ல இது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. சீக்கிரம் துரு பிடிக்காது, ரஸ்ட் ஆகாது. இந்த மாதிரி பிரச்சனை வந்து இதில் இல்லை. அதனால் நம்ம கஸ்டமருக்கு இதுதான் வந்து நான் வந்து ப்ரிஃபர் பண்ணேன். எனக்கு நீங்கள் இது வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த அவுட்புட்டை வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம், நல்ல குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நீங்களும் எதுவும் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட பெஸ்ட்டாக எதுவும் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.